ஆ
சுவாமி பேர் வந்து அர்த்தநாரீஸ்வரர்.
ம்
மகான் வந்து கீழே நூற்றி எழு நூற்றி எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன பகுதிகளோட சொல்லியிருக்கோம்.
ம் ஆ
மகான் வந்து சிவஞானம் பெற்ற மகா குரு கீழே இருக்காரு பூமியில.
ம் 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 ம்
அதுக்கு மேலே அர்த்தநாரீஸ்வரர்னு வச்சிருங்க சித்தர் பீடம்.
ஐயா, இப்ப இது வந்து சித்தர் பூமி தானா?
ம் ஆமாம், சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் சித்தர்காடு, வயலாநல்லூர்.
ஆ, சித்தர் காடு, வயலாநல்லூர். இந்த ஊருக்கு பேரு சித்தர் காடா?
சித்தர்காடு வயலாநல்லூர் ரெண்டுமே ஒன்று தான்.
ஒண்ணுதானா?
அது
ஐயா, எப்படி இந்த ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு பற்று வந்துச்சு?
பற்றுனா
ம்
பத்து வயசுலேருந்து தொடர்ந்து வந்தது.
ஆ
அப்புறம் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் இடம் வாங்கும்போது வந்தோம். அங்கே ஒரு சொல்ல ஒரு சித்தர் மகான் வந்து பூமியில் அந்த ஸ்கொயராக கிடைச்சாரு. அதை வச்சு லிங்கம் வச்சு வழிபட்டு அது அர்த்தநாரீஸ்வரன் வையினாரு, வச்சேன்.
ம்
நீ எதை கொடுக்குறாயா, விபூதி கொடுக்குற, அதே உன் பேரை வழங்கும் சிவகுரு திருநீற்று சித்தர் அப்படின்னு சொன்னு சொன்னார்.